கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளிலும் கூட மறுபடியும் நம்ம சந்திக்கும்படியான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி. ஆஹ் கடந்த ரெண்டு வாரங்களாக நாங்கள் கொஞ்சம் வீடியோஸ் போடலை. காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் எங்க கூட இருந்த எங்களுடைய மாமியார், அதாவது எங்க வீட்டுக்காரங்களுக்கு பெரியம்மா, அவங்களுக்கு திருமணம் ஆகலை, பிள்ளைகள் கிடையாது. எங்களோட தான் வாழ்ந்தாங்க. பதிமூணு ஆண்டு காலம் எங்களோட இருந்தாங்க. அவங்க கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தாங்க. ஒரு இந்து குடும்பத்துல இருந்து தான் நாங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டு வந்தோம். அவங்களும் எட்டு ஆண்டு காலமா கர்த்தர் தெய்வம் இல்லை, விக்கிரகங்கள் தான் தெய்வம் சொல்லி ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ண காலங்கள் உண்டு. அந்த டைம்ல தான் ஆண்டவரை அறிந்து கொண்டு, ஒரு வியாதியின் மத்தியில ஆண்டவரை அறிந்து கொண்டு, அவரை புரிந்து கொண்டு, தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்குள்ள வாழ்ந்து வந்தாங்க. ஆஹ் கடந்த பதினொன்னாம் தேதி போன மாதத்துல அவங்க கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்தாங்க. அதனால அந்த ஒரு காரியத்தின் நிமித்தம் நாங்க கொஞ்சம் ரெண்டு வாரங்களா நாங்க கொஞ்சம் ரெகுலரா எங்களால அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள முடியல. ஆனாலும் கர்த்தர் ஆறுதலின் தேவன், எங்கள் குடும்பங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் அவர் கொடுத்து இந்த நாள் வரைக்கும் எங்களை நடத்தி வந்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி. இந்த நாள்ல நம்ம ஒரு காரியங்களாக இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதியில என்ன தியானம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு ஐந்து முப்பத்தி ஆறு சாரி ஐந்து முப்பத்தி ஏழு. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். அப்ப இந்த வார்த்தையை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது என்னவா இருக்குமா? தீமையினால் உண்டாயிருக்குமா. அப்ப இந்த வார்த்தை எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்களேன். நம்ம உள்ளதை இன்னைக்கு உள்ளது அப்படின்னு சொல்றோமா. இன்னைக்கு சில பெண்களை பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு உதாரணத்தோட சொல்றேன். நான் ஒரு சமீபத்துல ஒரு கடைக்கு போயிருந்தேன். நான் போகணும்னு அவசியம் இல்லை, ஆனா ஒரு தம்பியோட ஒரு ஸ்கூல் சம்பந்தமா நான் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அதனால போனேன். அப்ப அந்த கடையில ஒரு பொண்ணும் ஒரு ஒரு தாயாரும் கிளிப்ஸு, சாக்லேட்ஸு, நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க வாங்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஒரு சூழ்நிலை நிமித்தமா நான் வர வேண்டிய சூழ்நிலை, அதனால வந்துட்டு மறுபடியும் அந்த கடைக்கு நான் போனேன். அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, எப்பா நீ இந்த இடத்துல வந்து கிளிப்ஸ் இருந்ததை பாத்தியா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க என்னை எடுத்தியான்னு கேட்கல, ஆனா கிளிப்ஸ் இருந்ததை நீ பாத்தியா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு இந்த வார்த்தை உள்ளதை உள்ளதென்றும் இல்லாதே இல்லாதன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை எனக்குள்ள வந்தது நிமித்தம் நான் சொன்னேன், அக்கா நான் கிளிப்ஸ் நான் வந்து உங்ககிட்ட அந்த பொருளை வாங்கும் போது இங்க எந்த கிளிப்புமே இல்லை, இது இந்த இடமே வந்து பிளெயினா தான்க்கா இருந்துச்சு அப்படின்னு. அவங்க அழுத்தி கேட்டாங்க, நல்லா தெரியுமா சகோதரி அப்படின்னு. ஆமாக்கா எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நான் வந்து உங்ககிட்ட வாங்கின அந்த பொருள் மட்டும்தான் இதுல இருந்துச்சு, மத்த எதுவுமே இதுல கிடையாது அப்படின்னு. இங்க பாருங்களேன், அந்த சகோதரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கிளிப்ஸ் நான் எடுக்கவே இல்லை, இந்த இடத்துலதான் இருந்தது, நீங்க உள்ள தூக்கி போட்டுட்டீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதிச்சாங்களாம். அப்ப இந்த அக்கா வேற வழி இல்லை, ஏன்னா நானும் அந்த இடத்துல இல்லை சொல்றதுக்கு. அப்போ நான் கிளம்பி வந்துட்டேன். சோ இதை கேட்ட உடனே அந்த அக்கா வந்து நான் நான் வருவேன்னு அவங்களுக்கு தெரியாது. நான் அப்புறமா போய் நான் இன்னொரு பொருள் வாங்குறக்கா போகும்போது அந்த அக்கா என்ன இடத்துல இவ்வளோத்தையும் கேட்டாங்க. ஆஹ் ஆமா சிஸ்டர், அதுல இல்ல சிஸ்டர் அப்படின்னு நானும் உள்ளதா உள்ளதா சொன்னேன். அப்போ அந்த சகோதரிக்குள்ள ஒரு துக்கம் என்னன்னா, அவங்க சொன்னாங்க, ஆண்டவர் ஒரு இந்து சகோதரிங்க, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு இந்து சகோதரி சொல்றாங்க, கடவுள் நம்ம உள்ளத்துல இருக்காங்கங்க, அவர் நம்ம செய்யற எல்லாவற்றுக்கும் கணக்கு வைக்கிறாருன்னு ஏன் அந்த சகோதரிக்கு தெரியல? அஞ்சு ரூபா தான் அந்த கிளிப்பு, அதை வாங்கிக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அத இப்படி ஒரு பொய் சொல்லி இல்லவே இல்லைன்னு சாதிச்சு வாங்கிட்டு போறாங்க சிஸ்டர், எப்படிலாம் இருக்காங்க பாருங்க அப்படின்னாங்க. எனக்கு இதை கேட்கும் போது என்ன தோணுச்சுன்னா, இந்த வசனம் தான் தோணுச்சு, உள்ளதை உள்ளதென்று சொல்லணும், இல்லாததை இல்லாதென்று சொல்லணும். அப்போ நாம இன்னைக்கு அப்படி சொல்றோமான்னா இல்ல. அதே இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த காரியத்தை அவங்க செய்யும் போது அவங்க பிள்ளைக்கு அவங்க எதை கற்றுக் கொடுக்குறாங்க யோசிச்சு பாருங்க. பொய்யை தானே கற்றுக் கொடுக்குறாங்க, பொய்யோடைய வார்த்தைகளை தானே அந்த பிள்ளைக்கு வெளிப்படுத்துறாங்க. ஒரு கிளிப்ஸ் அந்த பிள்ளைய வச்சுதான் நீங்க எடுக்கிறீங்க, வைக்கிறீங்க, மறுபடியும் இல்லைன்னு சொல்லி கொடுக்குறீங்க. அப்ப அந்த சமுதாயத்துக்கு அந்த பெற்றோர் தான் பிள்ளைக்கு எதை கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க, பொய்ய கற்றுக் கொடுக்குறாங்க. பொய் யாருடையது பார்க்கலாமா? ஆஹ் யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு. யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு. நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். நீங்க நான் சொன்ன வசனத்தின்படி அஹ் அந்த சகோதரி தன் மகளுக்கு எதை சொல்றாங்க? பொய்ய. அப்ப பொய் யாருடையதா இருக்கு? இங்க வேதம் எவ்வளவு தெளிவா சொல்லுது பாத்தீங்களா? அவன் வந்து பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமா இருக்கிறான். அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான், தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான் அப்படின்ற வார்த்தை தெளிவா எழுதிருக்கு. இதுல நீங்க இன்னொன்னு யோசித்து பாருங்களேன், என்னுடைய வாழ்க்கையில ஒருவேளை நல்ல தண்ணி ஒரு பைப்புல வழியா நமக்கு வருதுன்னு வைங்களேன். இந்த மழை காலம் சென்னையில வரும்போது நீங்க நல்லா தெரியும், சென்னையில வாழ்ற எல்லாருக்கெல்லாம் தெரியும், நல்ல தண்ணியும் ஒரே பைப்புல தான் வரும். அந்த பைப்பை நம்ம சரியா மெயின்டைன் பண்ணி கரெக்டா வைக்காம இருந்தோம்னா சாக்கடை தண்ணி அதுலதான் வரும். இப்போ சாக்கடை தண்ணி அதுலதான் வரும், நல்ல தண்ணி அதுலதான் வரும். இந்த ரெண்டையும் நீங்க பாத்தீங்கன்னா சாக்கடை தண்ணி வருகிற அந்த பைப்புல மறுபடி நல்ல தண்ணி வரும்போது உங்களுக்கு குடிக்க மனசு வருமா? யோசித்து பாருங்க, முடியாதுல்ல. நமக்கு என்ன தோணும்? ஐயோ ஃபர்ஸ்ட் நல்ல தண்ணி வந்துச்சு, பிற்பாடு இந்த மழையின் நிமித்தம் அதுக்குள்ள கெட்ட தண்ணி வந்துச்சு, ஆனா மறுபடியும் நல்ல தண்ணி வருது, ஆனா அதை நான் எப்படி குடிக்கன்னு நம்ம சிந்திப்போமா சிந்திக்க மாட்டோமா? சிந்திப்போம்ல. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து பொய் சொல்லணும்னு நம்ம விரும்பி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், பொய் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம தீமை செய்யும் போது ஆண்டவர் நம்மளை தடுக்கிறது இல்ல. காரணம் என்ன தெரியுமா? நமக்கு நியாயப்பிரமாணத்துல எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய வார்த்தையின்படி நம்ம வாழ்வதற்கு எல்லாத்தையும் சொல்லி தந்திருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, அதை கடைபிடிப்பது இல்ல. நீங்க நல்லா யோசித்து பாருங்க, இந்த வார்த்தைகளின்படி நம்ம வாழ்வதற்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாதது என்று சொல்லணும். அதுக்கு மிஞ்சி இருக்கிறதெல்லாம் தீமை. தீமை யாருடையது? எல்லாமே பிசாசின் தந்திரம், அவனுடைய செயல்பாடுகள், பொய். அப்ப இந்த சகோதரி ஒரு இந்து சகோதரிக்கு தெரியுதுங்க, இருதயத்துல கடவுள் அதை கணக்கு வைப்பார் எழுதுவார் இந்த சகோதரிக்கு தெரியலன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம, இயேசுவை பின்பற்றுகிற நாம இன்னைக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம்? இதே வாயிலிருந்து பொய் வருகிறது, இதே வாயிலிருந்து தீமையான வார்த்தைகள் வருது, இதே வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வருகிறது, இதே வாயிலிருந்து துதித்தலும் வருது, இதே வாயிலிருந்து அவரை ஆற்றி தேற்றுகிறார் என்று சந்தோஷப்படுகிற ஆராதனையும் செய்கிறோம். ஒரே வாய் தான். நீங்க அந்த பைப்பை நினைவு வச்சுக்கோங்க, ஒரே வாயில தீமையான காரியங்களும் வருது, நன்மையான காரியங்களும் வருது. அப்ப நம்ம இன்னைக்கு எப்படிப்பட்டவர்களா இருக்கணுங்கிறத நம்ம இன்னைக்கு சிந்திக்கணும். இந்த வசனத்தின்படி நம்ம வாழ நம்மளை ஒப்பு கொடுப்போம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்று சொல்லுங்கன்னு சொல்றாரு, அழுத்தி சொல்றாரு, சொல்லுங்கள் இல்லையா? அதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஏழாம் வசனத்துல இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம் தேவாதி தேவன் நமக்காய் கொடுத்த வார்த்தைகள். வாழ நம்மளை ஒப்பு கொடுத்து ஆண்டுக்காக நம்ம வாழலாமா? ஆசீர்வதிப்பாராமே.